என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சித்தர்கள் பாடல்களில் இன்று இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம், அரிக்குமால் பிரம்மனும் அகண்ட ஏழ் அகற்றலாம், கருக்கொள்ளாத குழியிலே காலில்லாத தூணிலே நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். இருக்கலாம் இருக்கலாம் அவனில் இருக்கலாம். என்னது? என்ன இருக்கலாம் அவனியில்? எல்லாமே நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். நம்ம எது நம்ம வந்து எடுத்துக்கிறோமோ அது மாதிரி பாருங்கள். இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம், நல்லதும் கெட்டதும் இருக்கலாம். ஹரிக்குமால் பிரம்மனும் அகண்டம் அகண்டம் ஏழு அகற்றலாம். மால் மால்னா ஹரி, ஹரி திருமால் பிரம்மன். ஹரி அப்படிங்கிறது யார்? இது ஹரிங்கிறது யார்? ஹரி திருமால். பிரம்மனும் அகண்டம் ஏழு அகற்றலாம். பாருங்க, இதில் ஈசன் அவங்க சொல்ல பாருங்க, ஹரி சொல்கிறாங்க, அதே மாதிரி பிரம்மன் சொல்கிறாங்க. அவங்க பற்றினா இதில் வந்து வரல பாருங்கள். அப்போது ஈசன் தான் அவங்க வந்து நிலையானது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போது அரிக்குமால் பிரம்மனும் அகண்டம் ஏழு அகற்றலாம். அண்ட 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 சாசனங்கள் ஈரேழு புவனங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க அந்த அந்த அண்டங்கள் வந்துட்டு அவங்க வந்து அகற்றலாம். ஆனால் கருக்கொள்ளாத குழியிலே காலில்லாத தூணிலே. கருக்கொள்ளாத குழியிலே என்னது? மூலாதாரம். மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய கரு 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 வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு வந்து உற்பத்தி ஆகுது இல்லையா? அது மாதிரி கருக்கொள்ளாத குழியிலே காலில்லாத தூணிலே. என்ன என்ன தூணு? குண்டலினி பாம்பு போகுது இல்லையா, குண்டலினி சக்தி அந்த ஒரு கீழேருந்து மேலே வரைக்கும் போகும் இல்லையா, குண்டலினி சக்தி அதான். பாருங்க, அப்போது வந்துட்டு என்ன சொல்கிறாங்க? இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம், அரிக்குமால் பிரம்மனும் அகண்டம் ஏழு அகற்றலாம், கருக்கொள்ளாத குழியிலே காலில்லாத தூணிலே. அதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டலினி பாம்பு சொல்ற அதான் சொன்னாங்க இல்லையா, மூலாதாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆறு சக்கரங்கள் வழியாக மேலே போகுது இல்லையா குண்டலினி பாம்பு, அதான் சொல்கிறாங்க. அப்போது அந்த கருக்கொள்ளாத குறியிலே காலில்லாத துணி, அதுக்கு வந்து கால்லாம் கிடையாது இல்லையா? அது வந்து ஒரு சக்தி அது. அப்போ அது நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. அந்த அந்த நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. அந்த ஈசன் கூட வந்து ஒன்றா ஒன்றாயிடுவாங்க அவங்க. யார்? நம்ம. ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.